அப்பம் செய்கிறதுக்கு ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கலாம். அதே கப்பில் அரை கப்பு கரும்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். கரும்பு சர்க்கரை இல்லாட்டினா மண்டவெல்லம் எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டினா வெள்ளை சர்க்கரையை மிக்சியில் பவுடர் பண்ணி மைதா மாவில் சேர்த்துக்கோங்க. அரை கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சி கரலாம். மண் தூசி இருக்கும், அதுக்காக டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் கரைஞ்சிருச்சு, வடிகட்டிக்கிறணும். கொஞ்சமாக ஆப்ப சோடாப்பு சேர்த்துக்கரலாம். இப்போ எல்லாத்தையும் தோசை மாவு மாதிரி கரைச்சி எடுத்துக்கரலாம். தண்ணி பத்தலாட்டினா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் ஒவ்வொரு குழிக்கரண்டியாக ஊற்றி எடுத்துக்கரலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சுக்கிறணும். நல்லா பொசு பொசுன்னு வந்துருச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்கரலாம். நல்லா சாஃப்டான அப்பம் ரெடி ஆயிடுச்சு.